புதுச்சேரி போலி மருந்து வழக்கின் ஆவணங்கள், அறிக்கை கோப்புகள் சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து இந்த வழக்கில் தொடர்புடைய முக்கிய நபர்களுக்கு சம்மன் அனுப்பப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரியில் போலி மருந்துகளை உற்பத்தி செய்து நாடு முழுவதும் 16 மாநிலங்களில் பல ஆயிரம் கோடிக்கு விற்பனை செய்தது கண்டறியப்பட்டது. போலி மருந்து தொழிற்சாலை மற்றும் 10க்கும் மேற்பட்ட குடோன்களில் சோதனை நடத்திய புதுச்சேரி சிபிசிஐடி போலீசார் அவற்றிற்கு சீல் வைத்தனர். அங்கிருந்த நவீன இயந்திரங்கள், பல கோடி மதிப்புள்ள மருந்துகள், மூலப்பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. போலி மருந்து தொழிற்சாலை உரிமையாளர் ராஜா உட்பட 26 பேர் கைது செய்தனர். GST வரி மோசடிக்கு உதவி செய்த ஓய்வு பெற்ற IFS அதிகாரி சத்தியமூர்த்தியும் கைது செய்யப்பட்டார். போலி மருந்து விற்பனையில் பல மாநிலங்களுக்கு தொடர்பு, பண பரிவர்த்தனை, ரசாயன மூலப்பொருட்கள் கொள்முதல் உள்ளிட்டவை காரணமாக இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பரிந்துரை செய்தார். இதனையடுத்து இந்த வழக்கு விசாரணையை சிபிஐ ஏற்றுக்கொண்டது. தங்கள் தரப்பு விசாரணையை முடித்துக் கொண்ட புதுச்சேரி சிபிசிஐடி போலீசார் விசாரணை அறிக்கை, ஆவணங்கள் ஆகியவற்றை ஆன்லைன் மூலம் சிபிஐக்கு அனுப்பியுள்ளனர். வரும் 6ஆம் தேதி முதல் சிபிஐ அதிகாரிகள் புதுச்சேரிக்கு வந்து விசாரணையை தொடங்க இருக்கின்றனர். இந்த வழக்கில் பலருக்கும் சம்மன் அனுப்ப வசதியாக சிபிஐ அலுவலகம் ஒன்று புதுச்சேரியில் விரைவில் திறக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.